நம்ம Nakkheeran டிவியோட தொடர்ந்து இணைந்திருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க.
என் லைஃப்பில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ரொம்ப நாள் லட்சியம்னு சொல்லலாம். அது இந்த அன்னையர் தினம் நிறைவேறியிருக்கு. அது நிறைவேறதுக்கு காரணம் வந்து எங்கள் அம்மாவுடைய ஆசீர்வாதம், நான் வணங்குற ராகவேந்திர சுவாமி. தாய்க்கு இருக்கும்போதே கோவில் கட்டணும்னு என்னுடைய ரொம்ப நாள் ஆசை. நிறைய பேர் கூட கேட்டாங்க, இருக்கும்போது எதுக்கு கோவில் கட்டுறீங்கன்னு. தான் புள்ள வந்து தனக்கு கோவில் கட்டியிருக்கான்னு எங்கள் அம்மா பார்த்து சந்தோஷப்படணும். அம்மா இறந்துற அப்புறம் காசியில் போய் செலவு பண்ணி நம்ம அஸ்தி கரைக்கிறது, அப்புறம் அம்மா இறந்த அப்புறம் அவங்கள நினச்சி அழுவுறது, படையல் படைக்கிறதுன்றதை விட இருக்கும்போது அம்மாவை சந்தோஷமாக வச்சுக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஏன்னா என்னுடைய லைஃப்பில் வந்து நான் இப்போது சின்ன வயசில் எனக்கு பிரெயின் டியூமர் வந்து நான் என்னை அப்படியே விட்டுருந்தாங்கன்னா நான் இந்த அளவுக்கு நான் இப்போ வந்து இந்த அளவுக்கு சாதிச்சிருக்க முடியாது. அதுக்கெல்லாம் காரணம் எங்கள் அம்மாவுடைய கஷ்டம்தான். நானும் நிறைய புக்ஸ் படித்தாச்சு, எங்கெங்கேயோ தேடி பார்த்தாச்சு கடவுள் எங்கெங்கன்னு, வீட்டிலே தான் இருக்காங்க. ஸோ அம்மாவுடைய ஆசீர்வாதம் இல்லைன்னா என்னால் வந்து வாழ்க்கையில் இந்த அளவுக்கு சாதிச்சிருக்க முடியாது. இந்த கோவில் வந்து என் தாய்க்கு மட்டும் இல்லை, உலகத்தில் இருக்கிற எல்லா தாய்க்கும் சமர்ப்பணம் பண்ணுறேன். நான் வாழ்க்கையில் கஷ்டப்படும் போது இதை வந்து வேறு யாராவது வச்சு கூட திறந்துருக்கலாம். நான் எதுக்கு ஃபைட் மாஸ்டர் சூப்பர் சூப்பராக என் அண்ணனை வச்சு திறக்கிறேன்னா, நான் என் லைஃப்பில் சாப்பாட்டு கூட கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது அவர் தான் எனக்கு உதவி செஞ்சார். அவருடைய வீட்டு பையனாக நினச்சி அவர் சாப்பிடும்போது பக்கத்தில் ஒரு கை சாப்பாடு எடுத்து போடுவார். ஸோ அவருக்கு அவர் வந்து நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறதுல எங்கள் அம்மாவுக்கு அப்புறம் அவரும் தான். ஸோ அவர் கையால் திறக்கணும்னு ஆசை. அப்புறம் நிறைய சினிமா நண்பர்கள், கட்சி சம்மந்தப்பட்டவங்க, சமூக ஆர்வலர்கள், இவங்க எல்லாரையும் கூட நான் ஏன் கூப்பிடலன்னா பப்ளிக் வந்து கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகும். கட்சி ஆளுங்கள்லாம் வந்தால், அப்புறம் நடிகருங்கள்லாம் வந்தால் மற்றவங்களுக்கு எல்லாருக்கும் டிஸ்டர்ப் ஆகும். அது அவங்கள வந்து ஃப்ரீயாக போய் பார்க்க முடியாது. அதால் அவங்களுக்குன்னு ஒரு டைம் ஒதுக்கி நாற்பத்தெட்டு நாள் காயத்ரி தேவி பூஜை முடிஞ்ச உடனே அம்மா கோவிலில் நாற்பத்தெட்டு நாள் முடிஞ்ச உடனே ஒரு பெரிய ஃபங்க்ஷன் பண்ணலான்னு இருக்கேன். அதில் சினிமாவுக்கு சம்மந்தப்பட்ட என்னுடைய நண்பர்கள், கட்சி சம்மந்தப்பட்டவங்க, சமூக ஆர்வலர்கள், மற்றவங்க எல்லாரையும் பிரித்து ஒரு ஃபங்க்ஷன் பண்ணலான்னு இருக்கேன். இந்த ஃபங்க்ஷனில் வந்து மீடியா ஆட்கள் நீங்கள் எல்லாருமே கலந்துக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். மறுபடியும் இன்னொரு முறை மதர்ஸ் டே நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். Thank you very much.